இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
ஓம் சுவாமியே சரணமையப்பா. கன்னி மூல கணபதிக்கு ஒரு சரணமையப்பா, கந்தவடி வேலனுக்கு ஒரு சரணமையப்பா. கன்னி மூல கணபதிக்கு ஒரு சரணமையப்பா, கந்தவடி வேலனுக்கு ஒரு சரணமையப்பா. வீரமணி வீரமகாளி கோட்டை கருப்பு ஐயனாரு சாமிய சரணம். கோட்டை தாண்டி எங்களை கூட்டி செல்ல துணையென வரணும். வீரமணி வீரமகாளி கோட்டை கருப்பு ஐயனாரு சாமிய சரணம். கோட்டை தாண்டி எங்களை கூட்டி செல்ல துணையென வரணும். சாமியப்பா ஐயப்பா சரணமப்பா ஐயப்பா, ஏழைகளப்பா ஐயப்பா எத்திடப்பா ஐயப்பா. சாமியப்பா ஐயப்பா சரணமப்பா ஐயப்பா, ஏழைகளப்பா ஐயப்பா எத்திவிடப்பா ஐயப்பா. சாமிய சரணம் ஐயப்பா, சாமிய சரணம் ஐயப்பா, சாமிய சரணம் ஐயப்பா, சாமிய சரணமையப்பா. ஓம் சாமியே சரணமையப்பா.
அதிரி புதிரியா ஹரியும் அரணுமே ஒன்னா எரியும் வேலியில் புரியும் நடனமே. அதிரி புதிரியா ஹரியும் அரணுமே ஒன்னா எரியும் வேலியில் புரியும் நடனமே. சாமி சரணமே காண முதுமை வரணுமே, காத்திருக்கிறேன் நீயும் எனது அச்சனே. சாமி சரணமே காண முதுமை வரணுமே, காத்திருக்கிறேன் நீயும் எனது அச்சனே. சாமியே சரணம் ஐயப்பனே, பம்பா சாமியே சரணம் ஐயப்பனே. சாமியே சரணம் ஐயப்பனே, பம்பா சாமியே சரணம் ஐயப்பனே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.